வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து தேங்காய் டிஷ் செய்ய போகிறோம். வாங்க, நம்ம பின்னாடி போய் நம்ம தோட்டத்தில் உட்காந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பெரிய இந்த வந்து கிச்சிலிக்காய் மரம் காஞ்சி போயிருந்தாலும் என் மனசே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நாங்கள் எத்தனை நாள் ஊறுகாய் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மக்களே பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளோட கொய்யாக்காய் தோப்பு. இதில் நான் ஒரு நாள் பறிச்சு வீடியோ போடுறேன். வாங்க போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு நாவமரம் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து நம்ம இப்போ வந்து நான் உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சக்கரை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நாவப்பழம் கொட்டி இருக்கு. எனக்கு மனசே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வந்து பறிச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சக்கரை தொட்டு சாப்பிட போகிறேன். பாருங்க. அட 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 அட, கூமாம்பட்டி நாவப்பழம் மாதிரியா இருக்குங்க. அருமையான டேஸ்ட்டுங்க மக்களே, அருமையான டேஸ்ட். பாருங்க மக்களே, எவ்வளோ நாவப்பழம் வந்துருக்கு பாருங்க. நிறைய நாவப்பழம் இருக்கு மக்களே. எங்க கூமாம்பட்டி நாவப்பழம் அம்மா டேஸ்ட் இருக்குங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் டிஷ்ஷு செய்யலாம். வாங்க போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்துல வந்து தேங்காய் சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க, நான் ஒரு டிஷ்ஷு செய்யலாம்னு சொன்னேன். ஆனால் டிஷ்ஷில் தேங்காய் தான் சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு நான் மேஜிக் பண்ண போகிறேன். ஜீம்பூம்பா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அசால்ட்டாக உரிச்சிட்டேன். அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வர சொல்ல வீட்டை உரிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போக சொல்ல இந்த ஒரு பொருள் மட்டும் மறந்துட்டு போயிடாதீங்க. இதில் ஓட்ட போகிறதுக்கு ஒரு பொருள் எடுத்துனா அதை மறந்துட்டேன். ஆனால் நம்மளுக்கோசரமே அங்கே ஒரு பொருள் இருக்குது. வாங்க அதை போய் ஓட்ட போடலாம். பாருங்க, இதான் கன்னியாகுமரி கொடுவா. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. புடி ஒன்று தான் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தேங்காய் தெரிக்குது. தண்ணி குடிச்சு பார்க்கலாம் மக்களே. ஏங்க செம்ம டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குடித்தேன். அப்புறம் கேமராமேன் வேறு என்னை பார்த்து திட்டுறாரு, எனக்கு கொஞ்சம் குடுறான்னு. ஆனால் அவருக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கீழே வந்து ஒரே நாவப்பழமாக இருக்குது. அதனால் உட்கார முடியல. ட்ரெஸ்ஸில் வந்து அழுக்காயிடுது. அதனால் டார்ப்பை போட்டு உட்காந்து இருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து சர்க்கரை போடணும். அது நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கணும். பேப்பர் எடுத்துன்னு இந்த சோம்பு பப்பிலாம் கொடுப்பாங்கல்ல, அது போல் பேப்பர் வந்து என்ன பண்ணணும், சுற்றிக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பேப்பர் சுற்றி தேங்காய் வச்சுன்னா சக்கரை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்க, எவ்வளோ சக்கரை போட்டோம், ஃபுல்லாக இறங்கிடுச்சு மக்களே. இன்னும் கொஞ்சம் சக்கரை போட்டுடலாம். நீங்கள் வந்து என்ன ஸ்பூன் ஸ்பூன் நேரத்து போட்டுக்கோங்க, இது கீழே நிறைய கொட்டுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ள வந்து நான் பாதி சக்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கனாலும் சாப்பிட முடியாது. சக்கரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் துவையில போடலாம் மக்களே. வாங்க, இப்போ தேவையான குச்சி இது வந்து ஓட்டை அடிக்கணும். அது குச்சி வந்து வெட்டு வந்துடலாம். பழைய கொடுவா தாங்க பார்த்தேன், ஆனால் நல்லா ஒரே வெட்டிலே வெட்டுது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் ஃபுல்லாக சீவணும். சீவிட்டு வரேன் ஒரு நிமிஷம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீவிட்டு வரேன். அது வரைக்கும் ஃபுல்லாக இயற்கையெல்லாம் பார்த்து ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஞாபகம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குச்சி வந்து வெட்டியாச்சு. வாங்க, அது ஓட்டை வந்து அடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஓட்டை அடிச்சாச்சு. இது வந்து எவ்வளோ நீட்டு, இதுக்கு எவ்வளோ நீட்டு விட்டோம்னா சூட்டு வந்து கை பிடிக்கணும்ல, அதுக்கோசரம் இவ்வளோ நீட்டு விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேவையான வந்து நெருப்பு பற்ற வைக்கணும். அது வந்து குச்சிங்க எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பற்ற வைக்க விருது வச்சுட்டேன். இப்போ போயிட்டு நம்ம வந்து ஓலை எடுத்துட்டு வரலாம், பற்ற வச்சலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் பனை ஓலை. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க போகலாம். இதை நம்ம வெட்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல கடுகு வந்து தூக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஓலைலாம் வெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. வாங்க, வெறும் வச்சு பற்ற வைக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஓலை நல்லா எரியுது. வாங்க, அப்படியே கொஞ்சமாக எரிய வச்சு நம்ம வந்து சுடலாம்.
பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு நல்லா பிடிச்சிக்கிச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுப்பு நல்லா எரியுது. நம்ம தேங்காய் எடுத்து வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரே பக்கம் விட்டிங்கன்னா தேங்காய் வந்து வெடிச்சு ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது. நீங்கள் திருப்பி திருப்பி விட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குச்சி ரொம்ப சின்னதாக இருக்கனால திருப்ப முடியல. நீங்கள் கொஞ்சம் பெருசாக வச்சிங்கன்னா கொஞ்சம் திருப்பதி ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே வெடிச்சிச்சு பாருங்க, உள்ள தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அது வந்து ரொம்ப குச்சி சின்னதாக இருக்கனால நான் கொஞ்சம் நீட்டு குச்சி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேங்காய் நல்லா வெந்து இருக்குது, நல்லா வெடிச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி உள்ளே ஃபுல்லாக ஊறும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேங்காய் நல்லா வெடிச்சு அந்த ஒழுகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒழுவி இந்த சக்கரை வந்து அப்படியே ஒழுகி தேர்த்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்காண்டி போய் வாழை இலை அறுத்துட்டு வந்துடுவோம். வாங்க போகலாம். கத்தி எடுத்துட்டு போடு மக்களே, நம்ம கன்னியாகுமரி கத்தி. வெட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வெட்டு தான், நம்ம தான் இங்கே ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வாழை இலை, வந்து அறுத்துக்கலாம். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், கழனிங்க துரத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஓடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக வேகுது. இதே வேகட்டும். நான் அந்த வாழை இலை தான் வந்து கழனிங்க துரத்தினாராங்கன்னு சொன்னேன். யார் துரத்தினா நம்ம வாழை தோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா தான் சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கெஸ்ட் இன்வைட் பண்ணியிருக்கோம். கெஸ்ட் வந்துட்டு இருக்காரு பாருங்க. அவர் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுவார். நல்லா வெந்துச்சு. வாங்க நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரொம்ப நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம போய் எங்கே வந்து உட்காந்து சாப்பிட போகிறோன்னா ஒரு இயற்கையான இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாழை இலையை சேர்த்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தேன் போல ஒழுகுது ஃப்ரெண்ட்ஸ், தேன் போல ஒழுகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த இடத்த உட்கார பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடாக இருக்குது, பிக்க முடியல. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சக்கரை தண்ணி வந்து அது உள்ள நல்லா வந்து கொல கொலன்னு ஊற்றுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உள்ள திறப்பு எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வெந்திருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தேங்காய் இருக்குது, நம்ம வந்து அதை தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். அடா அடா அடா, அருமையான டேஸ்ட் மக்களே. கூமாம்பட்டி தேங்காவே மிஞ்சிரும் போல இருக்குது. அடா அடா, செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்.
அடோ அடோ அடோ.
இந்த வீடியோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடு, நான் பிரபலம் ஆக்கிடுறேன் அண்ணனுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடாக ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கை வந்து கொப்பளம் போட்டுக்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து செய்யுங்க. ஓகே.
சொல்றா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேமராமேன் வந்து திருடிட்டு போகிறாரு நம்மளோட டிஷ்ஷை. செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டு.
அது இதையும் சேர்த்து மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆமாண்டா.
சொல்றா. ஐயோ, கூமாம்பட்டி பில்லு டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கம்மலுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பையன்.
தேங்காய் சுட்டு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேங்காய் சுட்டு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.